என்ன சொல்கிறப்ப?
இல்லை, இந்த கீரு கிளர்ச்சி இதெல்லாம் தேய்மானம் ஆகுதுன்னு மாரி கூடாது இல்லையா?
ஆ,
குறுக்க எவனா விட்டானா என்ன பண்ணுவான்?
நீ அதுக்குன்னு அங்கே வண்டி நிற்குதுன்னா வேகமாக போனீங்க அப்படியா?
வேகமாக போனால் எப்பா, நான் லைன் வண்டியில் போனாலுப்பா நான் வேகமாக தான் ஓட்டுவேன்.
போ போ.
நான் பொறுமையாக போக சொல்றியா?
அடப்பா, எங்கே வந்து பிரேக் அடிக்கிறா? ஐயோயோ, சிக்னல் 3 செகண்டுக்கு இது அங்கே வந்து பிரேக். டேய், இந்த பாரு, எனக்கு வெறி ஏறத்துக்குள்ள மரியாதையாக இருக்கு. என்னை வெறி ஏற்றி அந்த வண்டி வாங்கி இப்போ நான் ஓட்டணும், அதானே பார்க்குறேன்.
நான் போவேன், 2 செகண்ட் இருந்தால் கூட போவேன். நான் பார்த்துட்டு தான் மூவ் பண்ணேன். 5 செகண்ட் இருக்குதுல்ல.
உன்னை வச்சுக்கிட்டு நான் எப்படி புது வண்டியை வாங்குறதுன்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது.
ஆ,
உன்னை வச்சுக்கிட்டு நான் எப்படி புது வண்டியை வாங்குறதுன்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஆ, இல்லை வேறு ஆளை தான் போடணும்னு நினைக்கிறேன். உன் கூட நான் உட்காந்து நீ வண்டி ஓட்ட மாட்டேறேன், இது வேலை ஆகாது. நண்பர்களே, இங்கே பாருங்கள், மாதம் பூரா ஓட்டுறேன், ஒரே ஒரு சவாரி ஓட்டுறான்னு இப்படி வந்து உட்காந்துருக்கேன். என்னெல்லாம் கதை சொல்கிறான் பாருங்கள். சிக்னல் அங்கே பார்த்தல, 3 செகண்டுக்குது. பாஸ் பண்ண பார்ப்பானா, சிக்னலில் பிரேக் அடி பார்ப்பாங்களா? தம்பி தம்பி, அப்புறம் பாப்பாப்பா பேசுப்பா.
அம்மா பாஸ் தான் பண்ணிட்டான்.
பாஸ் பண்ணியா பிரேக் அடிச்சா? எனக்கு வந்த வெறியில
நிற்கலாமா வேணாமான்னு நான் யோசனை பண்ணி எடுத்தேன். உனக்கு எதுக்கு அது?
அது உனக்கு எதுக்கா? பின்னாடி வந்து வேகமாக வருவா சிக்னலை பாஸ் பண்ணுறதுக்கு, குத்துறான்னு வச்சுக்க வண்டியில், அப்போ தெரியும் உனக்கு எதுக்கு எனக்கு எதுக்குன்னு. திருவண்ணாமலை உன் வீடு இருக்குதுல்ல, அதை விற்றுனத்தாக்க சரி பண்ண வண்டியை. நம்ம வண்டி கூட ஓகே, பின்னாடி வர வண்டிக்கு என்ன பண்ணுவேன்? செய்கிற வேலையை சந்தோஷமாக செய்டா. நண்பர்களே, ஏர்போர்ட்டில் போய் இருக்கேன் சொல்கிறேன்.
நண்பர்களே, பேணம்பாக்கம் போய்க்கின்னு
மீன் பக்கத்தில் மீனை பார்க்க எத்தனாடா ஏர்போர்ட்டா? ஐயோ, ஏ பேசத்தான் லாய்க்குன்னு நினைக்கிறேன். உன்னை வச்சு ஒரு ஆணி கூட கொடுக்க முடியாதாப்பா.
ஆ,
கண்ணு வேற செவ செவன் ஆயிடுச்சு. கோவமாக்குறியா? கோவமாக்குறா? ஆ, சந்தோஷமாக்குறியா?
லைனில் போய்கினே இருக்கிறோம்ல,
ஓ, லைன் வண்டி டிரைவரா?
தூக்கம் தூக்கம் இல்லாமல் கிடக்குதுல்ல.
ஆ ஆ, தூக்கம் இல்லாமல் ஒரு வாரமாக வண்டி ஓட்டுற புள்ளா. பார்த்துக்க. ஏன்டா 3.75 கிலோமீட்டர் வந்துக்கிற, 3 கிலோமீட்டர் கூட வரல இன்னும் நீ, அதுக்குள்ளே தூக்கம் வருதா? நான் டிரைவருக்கெல்லாம் பார்த்தானா கை கை ஊற்றுவாங்க ஒன்று இரு.
ஸ்லோவாக போ மச்சான், சிக்னல் இருக்குதியா? நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு பிரேக் வச்ச பிரேக் பேடெல்லாம் போயிடும். சிக்னலில் நிற்கிற இல்லை, சிக்னலில் நிற்கிறான்னு தெரியுது. சவுண்டு பாரு, கீர் சவுண்டு பாரு. நீ ரைட்டில் வந்து நிற்கிறா, ரைட்டாக திரும்ப போகிற, ரைட்டாக திரும்ப போகிற.
இங்கே திரும்பா? உனக்குன்னா ஒரு சத்தம், மற்றவங்களுக்கு ஒரு சத்தமா?
லெஃப்டில் போ மச்சான், லெஃப்டில் போ மச்சான், ரைட்டில் போகாத.
ஆ.
அவங்க ரைட்டு திரும்புவாங்க. ரைட்டாக ஏறு. எந்த ஊரில் யார் உனக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல எனக்கு. நண்பர் ஆர்டிஓ சார் பாருங்கள், பிரேக் இன்ஸ்பெக்டர் சார் பாருங்கள், வந்து லைசன்ஸை கேன்சல். வண்டி ஓட்டுறாப்புல தான், ஆனால் ஓட்ட மாட்டாப்புல. டெஸ்ட் வைக்கணும், மறுபடியும் வண்டி ஓட்ட சொல்லணும். ஓட்டுவியா?